Smile, madam. என்ன பண்ணுங்க வந்துட்டு வந்துட்டு அது வந்து அது ரோ ஷோ பஸ் பண்ணிங்க எங்க பாறாங்க ஃபைலமே நம்ம நம்ம ஜெஸ் மாம் சனாயத்ரா நினைவு தெ கேன்சல் லோயா நான் நல்லா பண்ணிட்டீங்க நான் நல்லா பண்ணிட்டீனா வாண்டே மெடம் 1 செகண்ட் வாண்டே கான்டைட் 1 செகண்ட் சரி மேடம் நம்ம ಮಾಡ್ತೀನಿ ನೋಡಿ ಇಷ್ಟ ಚೆನ್ನಾಗಿರ್ತದೆ ಎಲ್ಲೂ ಫಿಡ್ ಗಲಾಟೆ ಮಾಡ್ಕೊಂಡು ತಾಡ್ಕೊಂಡು ಇವಾಗ ಯಾಕೆ ನೋಡಿ ಇಷ್ಟ ಚೆನ್ನಾಗಿ ಫೋಟೋಗಾಡಿ ತಗಿರ್ಬೋದಲ್ವಾ